Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆன்மீக பேச்சாளர் திரு பரசுராமன் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம். Tamil Janam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள்.
ஐயா, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயங்கள்லயே போயிட்டு இறைவனை வழிபடலாம் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு. ஆனா நம்ம ஏன் ரொம்ப தூரமா இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு போய் கண்டிப்பா வழிபடணுமா? பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயங்களை போய் வழிபட்டாலும் அதே அனுகிரகம் தான் கிடைக்க போகுது. ஆஹ் ரொம்ப வெகு தூர தூரத்துல இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு போய் ஆஹ் வழிபாடு செய்யறதுனால நம்மளுக்கு என்ன பயன் கிடைக்க போகுது?
அதுதான். ஆனால் ஒரு விஷயம் என்ன, இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த இளைய தலைமுறை இந்த என்ன விஞ்ஞான முன்னேற்றம் அப்படின்னு சொல்கிறோமே, இதுக்கு தகுந்த மாதிரி நினைவில் வைத்து கொள்ளுங்கள். அம்மா, காஷ்மீர் பார்த்துருக்கியா?
ம் ம் நேரில் பார்த்தது இல்லையா?
என்னது?
நேரில் பார்த்தது இல்லை, டிவியில எல்லாம் பார்த்துருக்கேன்.
ஆ, என்னது?
டிவியில் பார்த்துருக்கேன்.
ஐயோ, இதுலேயும் பார்த்துருக்கியா?
ஆ, செல்லில் பார்த்துருக்கேன்.
ஆ ஆக பாருங்கள், மூஞ்சிய பாருங்கள்.
ம்,
ஆ, இப்போ காஷ்மீருக்கு ஒருத்தர் இலவசமாக கூட்டிகிட்டு போகிறேன்றாரு, போவியா மாட்டியா?
கண்டிப்பாக போவேன்.
ஆ, ஐயோ அங்கே பாரியா, அந்த முகத்தை பாருங்க. ஆ, விளையாட்டு இல்லை ஐயா, விளையாட்டு இல்லை ஐயா. ம், அதே காஷ்மீர் தான் நன்னா தெரியும், மக்கள் தொகை எவ்வளவு, அதனுடைய அகல நீளம் போலி இந்த பரப்பு அந்த பரப்பு எல்லாம் தெரியும். சும்மா அப்படியே காஷ்மீர் பியூட்டிஃபுல் காஷ்மீர் எல்லாம் நல்லா பார்த்துருக்கோம் இல்லை இதில் தான். ஆனால் இங்கேயே நம்ம வீட்டு டப்பாவில் தான் பார்க்குறோமே, நாம் எதற்காக அந்த காஷ்மீருக்கு செல்ல வேண்டும் கேட்பீங்களா? ஆ, சந்தேகம் இல்லையே. அதுபோல இங்கே இருக்கக்கூடிய தெய்வங்கள் நம்ம உள்ளூரில் இருக்கக்கூடியது போய் வழிபாடு செய்கின்றோம். அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்கள் அங்கே யாரு? இதில் வித்தியாசம் இருக்கு இல்லையா? என்ன இருந்தாலும் வித்தியாசம் என்பது உண்டு, அதை மறக்கவே முடியாது. பாரத தேசத்தை பொறுத்தவரையில் இந்த தல யாத்திரைங்கிறது அதால் தான் எழுதி வச்சாங்க, முட்டாள்தனமாக இல்லை. இப்படி தல யாத்திரை இங்கேருந்து அந்த ஊர் அந்த ஊருன்னு போகும்பொழுது இன்னொரு பத்து விதமான மக்களை நாம் சந்திக்கின்றோம். அவர்களுடைய நல்ல பழக்க வழக்கங்கள், நம்முடைய பழக்க வழக்கங்கள், இதெல்லாம் மக்கள் மத்தியில் பரவுது. ஸோ ஒற்றுமை, United we stand, divided we fall. Swami விவேகானந்தர் வாக்கு, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வு. நன்று இதை தேர்ந்து இடல் வேண்டும். ஆ, இந்த ஞானம் வந்தால் பின் நமக்கு எது வேண்டும்? யார்? முண்டாசு கவிஞர் பாரதியார். இப்போ தெரியுதா? இந்த அடுத்த தூரத்தில் உள்ள ஆலயங்களுக்கு நாம் செல்வது, இங்கு வந்து வழிபடாதவர்கள் அங்கே வழிபட்டு துயரம் தீர் திரு அதாவது துயரம் தீர்ந்திருப்பார்கள். அதனால்தான் அங்கே வந்து அப்படி பண்ணாங்க, இங்கே வந்து இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட அந்த தகவல்களை சொல்லக்கூடியவை தலபுராணங்கள். அதன் காரணமாகத்தான் நம்ம உள்ளூரில் இவ்வளவு இருந்து கூட தூரத்தில் உள்ள கோவிலுக்கு போகிறோம். அடுத்தது தமிழில் பழமொழி உண்டு. என்னையா இல்லை, தமிழ்நாட்டில் தமிழ் தான் இல்லை, மிச்சம் எல்லாம் இருக்குது. அதை tamil Janam அந்த குறையை நீக்க வேண்டும் என்பதற்காகவே இது காரணம். தமிழை உச்சரிக்கும் பொழுது கூட தெளிவாக உச்சரிக்க மாட்டேன்றோமே. தமிழ் தமிழ் தமிழ்து அமிழ்து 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 அமிழ்துன்னு வருமே ஐயா. வேற எந்த மொழிக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆளுமை அழுத்தம் உண்டு? அமிழ்து அமிர்த ஐயா அமிர்த ஐயா அது அப்படின்னு சொல்லி வச்சிருக்க அந்த மொழியை சொல்லும் பொழுதே, லாங்குவேஜ்னு வச்சுக்கோங்களேன், சொல்லும் பொழுதே இப்படிப்பட்ட தமிழை இன்று இந்த தமிழில் எனக்கு இந்த தமிழ் ரொம்ப பிடிச்ச மொழி, தமிழை வாழ வைக்க வேண்டும். இன்னொரு தடவை இந்த மாதிரி பேசணுன்னா எல்லோரும் ஏதாவது பண்ணிட்டு போயிடுவாங்க. தமிழ் மொழிக்குன்னே உண்டான அந்த உச்சரிப்பு அது இதெல்லாம் இருக்கு இல்லையா? அதுபோல் இதை நான் இவ்வளவு சொல்ல காரணம் என்னதான் இருந்தால் கூட நமக்கு ஏன் தமிழ்னாக்க ஒரு அலட்சியம் அப்படின்னாக்க தமிழ் இதை பழமொழி எழுதி வச்சுருக்காங்க. அதுக்கு தான் இவ்வளவு நேரம் பீடிகை. உள்ளூர் நாயனத்தில் சத் ஓசை வராது.
ம்.
நான் சொல்கிறேன், ஒரு தடவை சொல்கிறியா?
ம்.
உள்ளூர் நாயனத்தில் ஓசை வராது சொல்லு.
உள்ளூர் நாயனத்துல ஓசை வராது.
எப்பாடா. காரணம், அந்த ஊரில் இருக்கக்கூடிய நாதஸ்வர வித்வான் ரொம்ப பிரபலமாக இருப்பார். ஊரெல்லாம் அமெரிக்கா, லண்டன், ஜப்பான் எல்லாம் கூப்பிட்டு அங்கே கச்சேரி நடத்துவாங்க. ஆ பாரத தேசம் முழுசும் கூப்பிட்டு இந்த நாதஸ்வர பார்ட்டியே வைப்பாங்க. ஆனால் உள்ளூர்காரங்க இவங்கள கூப்பிட மாட்டாங்க. பக்கத்து வீட்டுக்காரரே மதிக்க மாட்டார். ஆ என்னதான் இருந்தாலும் சரி சார், அவங்க அவங்க தான், அந்த ஊர்க்காரங்க தான்.
போச்சையா போச்சையா. அபூர்வமான கலைகள் எல்லாம் இந்த அலட்சியத்தின் காரணமாகவே ஒதுக்கப்பட்டு விட்டன. பளிச்சுன்னு சொல்கிறதுன்னா அழியக்கூடிய நிலையில் இருக்கின்றன. இன்றைக்கி ம் கோவில்களில் கூட அப்படி அந்த ஒரு நாதஸ்வர வித்வான் நின்று பக்கத்தில் ஒரு சின்ன பையன் அப்படியே அந்த இது இல்லை எது சுருதி பட்டியை போட்டுக்கிட்டு அந்த அந்த மத்தளை வாசிக்கிறவர் அப்படி நின்றுக்கிட்டு ஒரு ஆகிருதியோட கம்பீரத்தோட டடடா டடடா அப்படிங்கும்போது டும் டும் அடிக்கிறாங்க. என்ன இது வாசிக்கும் பொழுது என்ன உணர்ச்சி பிரவாகம், அப்படியே அனுபவிச்சோம், தெய்வீக நிலையில் மூழ்கினோம். ஆனால் இன்று பல கோவில்களில் தவறாக நினைத்து கொள்ளாதீர்கள், ஒருத்தர் ரெண்டு பேராவது தைரியமாக சொல்லணும், அடியேன் சொல்லுவேன். பல கோவில்களில் இன்றைக்கி நாதஸ்வரம் கிடையாது, தவில் கிடையாது, எந்த மங்கள வாத்தியமும் கிடையாது. அதுக்கு பதிலாக இன்னா இலவசமாக அப்படின்னு சொல்லிட்டு அது ஓ அது ஆங்கிலத்தில் தான் எழுதி வச்சுருக்கோம். இன்றைக்கி ஸ்பான்சர்டு பை அப்படின்னு போட்டு எல்லா கோவில்லையுமே அது வந்து போச்சு. நாதஸ்வர வித்வான தவில் மிருதங்கம் எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டியாச்சு. ஆ அழகாக பார்த்தாக்கா பஞ்சவாத்தியெல்லாம் வாசித்தாங்க சார், வாசித்தாங்க, நான் பார்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டிவிட்டு அந்த இடத்துல ஒரு சுவிட்சை போட்டாக்கா டமுக்கு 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 டிங்கு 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 டமுக்கு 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 டிங்கு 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 எங்கே கரண்ட்டில் ஓடுது. எப்பா ஆ அதை ஆன் பண்ணி விடு அப்படின்னா பவர் கட்டு. என்ன பண்ண போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்குறேன் நான். ஆகவே அபூர்வமான கலைகளை இருந்த இடமே தெரியாமல் அழித்து விட்டோம். ஞாபகம் வைத்து கொள்ளுங்கள். இப்போ தெரியுதா ஏன் இப்படியெல்லாம் பண்ணணும்னு? உள்ளூர் கலைகள் வளரும், வெளியூர் கலைகள் வளரும், ஒற்றுமை வளரும், நாடு மட்டுமல்ல மக்களும் வளருவோம். இதற்காகவே ஸ்தல யாத்திரை என்பதை எழுதி வைத்தார்கள்.
சரிங்க ஐயா.
நாம் செய்யறது பலன் கண்டிப்பாக கொடுக்கும்.
ஆன்மீகம் சம்பந்தமா நிறைய கேள்விகளுக்கு பதில் எழுப்பியிருந்தீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
Tamil Janam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இதை தினந்தோறும் ஆர்வத்துடன் கேட்கக்கூடிய உங்கள் அவ்வளவு பேர்களுக்கும் வணக்கம். இதை கேட்ட அவ்வளவு பேர்களுக்கும் அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.